அண்ணனை பார்த்தா எல்லாருக்கும் பலம் வரும். நாம் தமிழர் பேரை சொன்னா சங்கிங்களுக்கு பயம் வரும். வா மச்சி மச்சி மச்சி, வா மச்சி மச்சி மச்சி, நம்ம நாட்டால நாம் தமிழர் கட்சி தான். எங்க பார்த்தாலும் சீமான் அண்ணன் பேச்சுதான், எங்க பார்த்தாலும் சீமான் அண்ணன் பேச்சுதான். நிகழ்ச்சி நல்ல மகிழ்ச்சியா போகணும்னா அதுவும் அண்ணன் வந்து உட்காந்துக்கிறாரு. எல்லாருக்கும் தெரியும் நான் நிறைய கானா பாட்டு பாடியிருக்கேன். என்னை என் மனசுல இருந்து வந்த வார்த்தைகள் வந்து அண்ணன் மேல பாடணும்னு ரொம்ப ஆசை. தப்பை தட்டி கேட்க வந்தவர் யாருன்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு பாடலாமா? சத்தம் பத்திலையே அங்க. தப்ப தட்டி கேட்க வந்தவர் யாரு? ஊரே சொல்லுதுங்க சீமான் அண்ணன் பேரு. அழிக்க முடியாதுங்க யாராலையும் அவரை. வெளியில கேட்டு பாரு சீமான் அண்ணன் பவரு. விழுந்துடாத வீரம் மண்டிடாத மானம், நாம் தமிழர் கட்சியில சேர போற நானும். பாத்தியா பேச்சிய பிடிக்க போறார் ஆட்சிய. சீக்கிரமா என்ன சொல்லுங்க ஓட்டிங்க, எங்க சீமான் என்ன சிஎமாக வெயிட்டிங்க. சீக்கிரமா என்ன சொல்லுங்க ஓட்டிங்க, அந்த சீமான் என்ன சிஎமாக வெயிட்டிங்க. விவாதம் பண்ணி பார்க்கலாம், பேச நாங்க ரெடி. கோட்டில ஓங்கி பறக்கணும் நாம் தமிழர் கட்சி கொடி. சீமான வந்தாக்கா வெடிக்கும் வான வெடி. மக்கள் நலனுக்காக பேசுவாரு சீமானன்னு. திரைப்பட இயக்குனரு வசனம் எழுதுவாரு, மக்களை காப்பதற்கு கட்சி தொடங்கினாரு. தீண்டாமைய தட்டி கேட்க விவசாயத்தை கட்டி காக்க புலியாக புரட்சி பண்ண வந்தாரு. பலவிதமா பேசுவாரு, முடிஞ்ச வந்து மோதிப்பாரு. புள்ளிங்க என்ன சொன்னாரு, ஒழியணும் ஊழல் அழியணும், உழைக்கணும், நாம் தமிழர் ஜெயிக்கணும், ஜெயிச்ச பிறகு ஊரு உலக அண்ணன் பேரை பேசணும். சத்தம் பத்திலையே. வா மச்சி மச்சி மச்சி, வா மச்சி மச்சி மச்சி, வா மச்சி மச்சி மச்சி, நம்ம நாட்டால நாம் தமிழர் கட்சி தான். எங்க பார்த்தாலும் சீமான் அண்ணன் பேச்சு தான், எங்க பார்த்தாலும் சீமான் அண்ணன் பேச்சு தான். நாங்க நாம் தமிழர் கூட்டங்க, நல்ல நாய நீதியை கேட்டங்க. நாங்க நாம் தமிழர் கூட்டங்க, நல்ல நாய நீதியை கேட்டங்க. யாருக்குமே விட்டு தராத உரிமைய நாம் தமிழர் ஆட்சி வந்தா ஒழிச்சிடலாம் வறுமைய.
மக்களை காக்க நாம் தமிழர் சிந்திப்போம். எந்த பிரச்சனை வந்தாலும் எல்லாத்தையும் சந்திப்போம். ஒரு விடிவு காலம் பிறக்கணும், அதுக்கு நல்ல ஆட்சி இருக்கணும். ஒரு விடிவு காலம் பிறக்கணும், அதுக்கு நல்ல ஆட்சி இருக்கணும். நாம் தமிழர் சீமான் என்று இந்த உலகம் புல்லா பேசணும். நாம் தமிழர் அண்ணன் என்று உலகம் புல்லா பேசணும். யாருக்காக பயன்படுத்தல யாரையும், சீமான் அண்ணன் பேரை சொன்னா தானா வரும் தைரியம். தேவைக்காக பயன்படுத்தல யாரையும், சீமான் அண்ணன் பேரை சொன்னா தானா வரும் தைரியம். ஏப்ரல் 19 எலெக்ஷன் டேட்டு, மைக்கு சின்னத்துக்கு போடுங்கம்மா ஓட்டு. ஏப்ரல் 19 எலெக்ஷன் டேட்டு, தமிழ் செல்வி அக்காவுக்கு போடுங்கம்மா ஓட்டு. மக்கள் மகிழ்ச்சி பெறும் வாக்குறுதியை கேட்டு, நாட்டுக்கு நல்லது சொல்ல நாம் தமிழர் பாட்டு. மக்களோடு மக்களாக சேர்ந்து நிற்கிறோம். வர தேர்தலில் பிரச்சனையை தீர்த்து வைக்கிறோம். உரிமைகளை மக்களுக்கு எடுத்து சொல்லணும். வர தேர்தலில் நாம் தமிழர் தனிச்சு வெல்லணும், தனிச்சு வெல்லணும். ஏப்ரல் 19 எலெக்ஷன் டேட்டு, மைக்கு சின்னத்துக்கு போட்டுங்கம்மா ஓட்டு. ஜனங்க மகிழ்ச்சி பெறும் வாக்குறுதியை கேட்டு, நாட்டுக்கு நல்லது சொல்ல நாம் தமிழர் பாட்டு. நன்றி அக்கா தமிழ்ச்செல்வி அவர்களுக்கு. நம்ம எவ்வளோ எத்தனை எத்தனை வருஷமா ஓட்டு போட்டிருக்கோம். இந்த வாட்டி போடுற ஓட்டு நாம் தமிழர் ஜெயிக்கணும், நம்ம ஆட்சி நடக்கணும், நல்ல ஆட்சியை நம்ம பிடிக்கணும். மக்கள் நிறைய பேருக்கு சொல்ல, நான் நிறைய கானா பாட்டு பாடியிருக்கேன். அண்ணனுக்காக நான் பாடுறதுல இந்த இடத்துல பெருமையாக சொல்கிறேன், தைரியமாக சொல்கிறேன்.